மாட்சிமை தங்கிய மாமன்னர் சுல்தான் இப்ராஹிம் தசைக்கூட்டு, அதாவது தசை மற்றும் எலும்பு வலிக்காக வெளிநாட்டில் பாரம்பரிய சிகிச்சையை பாதுகாப்பாக மேற்கொண்டுள்ளார். மாமன்னர் இளம் வயதிலிருந்தே விளையாட்டு நடவடிக்கைகளில், குறிப்பாக போலோ விளையாடுவதில் அடிக்கடி ஈடுபட்டவர். அதோடு தீவிர இராணுவ பயிற்சியுடன் சுறுசுறுப்பான வாழ்க்கை முறையையும் கொண்டவர் என்பதால் அவருக்கு அந்த பாதிப்பு ஏற்பட்டதாக இஸ்தானா நெகாரா அறிக்கையொன்றில் கூறியது. தற்போது சிகிச்சைகள் நல்லபடியாக முடிந்திருப்பதால் வரும் பிப்ரவரி 21ஆம் தேதி சுல்தான் இப்ராஹிம் நாடு திரும்புகிறார். இந்நிலையில் மாமன்னர் விரைந்து குணமடைய பிரார்த்தனை செய்த அனைத்து மலேசியர்களுக்கும் சுல்தான் இப்ராஹிம் மற்றும் பேரரசியார் தம்பதியர் நன்றி தெரிவித்துக் கொண்டனர். சிகிச்சைக்காக பிப்ரவரி 7ஆம் தேதி மாமன்னர் வெளிநாடு கிளம்பிச் சென்றார். கடந்த ஆண்டு அமைச்சரவை உறுப்பினர்கள் 236 வெளிநாட்டு அலுவல் பயணங்களை மேற்கொண்டுள்ளனர். அவற்றுக்கு அரசாங்கம் செலவிட்ட மொத்த தொகை 44 மில்லியன் ரிங்கிட் ஆகும். ஆக அதிகமாக வெளியுறவு அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது ஹசான் 39 வெளிநாட்டு பயணங்களை மேற்கொண்டார். அவருக்கு அடுத்த நிலையில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் 19 தடவை அரசு முறை பயணமாக வெளிநாடு சென்றுள்ளார். முதலீடு, வாணிபம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் துங்கு ஜாஃப்ருல் அசீஸ் 18 முறையும், சுற்றுலா அமைச்சர் டத்தோஸ்ரீ தியோங் கிங் சிங் 15 தடவையும் வெளிநாட்டு பயணங்களை மேற்கொண்டனர். ஐநா உட்பட பல்வேறு உலக அமைப்புகளில் மலேசியா அங்கம் வகிப்பதால் பல்வேறு கூட்டங்களில் பங்கேற்பதற்காக அமைச்சர்கள் வெளிநாடுகளுக்கு அதிகாரப்பூர்வ பயணம் மேற்கொள்கின்றனர். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கடந்த 2022 முதல் 2025 வரை 31 நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். அப்பயணங்கள் அனைத்தும் நிர்ணயிக்கப்பட்ட நிதி நிர்வாக நடைமுறையை பின்பற்றுவதாக கூட்டரசு பிரதேச அமைச்சர் டாக்டர் ஜலேஹா முஸ்தாபா மக்களவையில் கூறினார். அச்செலவுகள் விவேகமானதாகவும் பயனுள்ளதாகவும் இருப்பதை அரசாங்கம் எப்போதும் உறுதி செய்து வருகிறது. ஒவ்வொரு பயணமும் அரசாங்கத்தின் சிக்கன நடவடிக்கை கொள்கைகளுக்கு ஏற்ப அதிகபட்ச கூடுதல் மதிப்பை அடைய கவனமாக திட்டமிடப்படுவதாக ஜலேஹா தெரிவித்தார்.
எங்க வீட்ல எல்லாரும் தினமும் காலையில ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிக்கிறோம். நீங்களும் தினமும் ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
நீங்களும் தினமும் ரேனாயு வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க. எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க. ஒவ்வொரு பொழுதும் ரேனாயுருடன் தொடங்குங்கள்.
இஸ்லாமியர்களின் தியாக திருநாளான ஹஜ் பெருநாளுக்கு அரசாங்கம் 2 நாட்கள் தேசிய பொது விடுமுறை வழங்க வேண்டும் என தேசிய முன்னணி நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் பரிந்துரைத்துள்ளார். நடப்பில் வழங்கப்படும் ஒரு நாள் பொது விடுமுறை சொந்த ஊர்களுக்கு திரும்பி பெருநாளை கொண்டாட பெரும்பாலான மலேசியர்களுக்கு போதுமானதாக இல்லை என ஜெம்போல் நாடாளுமன்ற உறுப்பினர் ஷம்ஷுல் கஹார் டெல்லி கூறினார். நேற்று மக்களவையில் பேசிய போது அவர் அந்த பரிந்துரையை முன்வைத்தார். தற்போது கெடா, கிளந்தான், திரங்கானு, பெர்லிஸ் ஆகிய மாநிலங்களில் மட்டும் ஹஜ் பெருநாளுக்கு 2 நாட்கள் பொது விடுமுறை அனுசரிக்கப்படுகிறது.
GM Indians பெருமையுடன் வழங்கும் Selangor Global Bollywood Bazaar and Viral Food Festival 26 பிப்ரவரியிலிருந்து 2 March வரை Aeon Mall, Bukit Raja, Klang, சிலாங்கூரில். வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான உணவுகள், பிரியாணி, பானிபூரி, பஞ்சாபி ஸ்வீட், குனாஃபா, கோலி சோடா, சீஸ் நாச்சோஸ், ஹோல்சேல் விலையில் கோலிவுட், பாலிவுட் சாரிகள், kids wear, home accessories, Punjabi suits, kurta, kurtis, lehenga என 80% வரை டிஸ்கவுண்டட் விலையில் Aeon Mall, Bukit Raja, Klang, சிலாங்கூரில். Big sale, big discount.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
மோட்டார் வாகன பரிசோதனை மைய சேவையை வழங்கும் உரிமத்தை வேண்டப்பட்ட நிறுவனங்களுக்கு வழங்கியிருப்பதாக கூறப்படுவதை போக்குவரத்து அமைச்சர் அந்தோனி லோக் மறுத்துள்ளார். ஒருவேளை அப்படி நடந்திருந்தால் சம்பந்தப்பட்ட நிறுவனங்களின் பெயர்களை நாங்கள் பகிரங்கமாக அறிவித்திருக்க மாட்டோமே என்றார் அவர். முந்தைய அரசாங்கம் நிறுவனங்களை அமர்த்தினால் மக்களவையில் கேட்கப்பட்டாலே ஒழிய வெளியில் வாயை திறக்காது. ஆனால் இந்த மடானி அரசு யாரும் கேட்காமலேயே அனைத்தையும் அறிவித்து வெளிப்படைத்தன்மையுடன் நடந்து கொள்வதாக அவர் சொன்னார்.
Kalau saya lantik syarikat kroni, takkan saya bodoh untuk mengumumkan syarikat-syarikat ini secara terbuka. Kalau Kerajaan Perikatan Nasional dulu, mereka lantik syarikat, dia tak jawab pun kecuali ditanya di parlimen. Tetapi sekarang ini, kita secara telus buat pengumuman walaupun tanpa ditanya. Mereka pohon dan dibuat penilaian oleh jawatan kuasa teknikal di bawah JPJ.
புஷ்பாகாம் தவிர வாகன பரிசோதனை சேவையை வழங்க மேலும் 3 நிறுவனங்களுக்கு போக்குவரத்து அமைச்சு அங்கீகாரம் வழங்கியதை எதிர்க்கட்சிகள் சர்ச்சையாக்கியிருப்பது குறித்து டிக்டாக்கில் வெளியிட்ட வீடியோவில் அந்தோனி லாக் அவ்வாறு கூறினார். வாகன பரிசோதனை சேவையை வழங்க இப்புதிய நிறுவனங்களுக்கு அரசாங்கம் எந்த ஒரு நிதி உதவியையும் வழங்கவில்லை என்றார் அவர். குத்தகையையும் உரிமத்தையும் எதிர்க்கட்சிகள் குழப்பிக் கொள்வதாக அமைச்சர் சாடினார். வாகன பரிசோதனை சேவையில் 30 ஆண்டுகளுக்கு மேலாக புஷ்பாக்கம் தனி ஆதிக்கம் செய்து வந்த நிலையில் அதனை உடைத்து போட்டியை உருவாக்கும் முயற்சியில் 3 புதிய நிறுவனங்களுக்கு அரசாங்கம் 24 மாதங்களுக்கு நிபந்தனையுடன் கூடிய அனுமதியை வழங்கியுள்ளது.
அனைத்து சாலை பயணீட்டாளர்களின் பாதுகாப்புக்காக கனரக லாரிகளின் இயக்க நேரத்தை கட்டுப்படுத்துவது குறித்து போக்குவரத்து அமைச்சு பரிசீலிக்க வேண்டும். பினாங்கு மாநில மஇகா தலைவர் டத்தோ தினகரன் அவ்வாறு கேட்டுக் கொண்டுள்ளார். சுங்கை பாக்காப் ஜலான் பசாரில் நிகழ்ந்த கோர விபத்தில் முதலாம் ஆண்டு மாணவன் இடது கையையும் பாலர் பள்ளியைச் சேர்ந்த 5 வயது மாணவி வலது காலையும் இழந்துள்ள சம்பவம் குறித்து கருத்துரைத்த போது அவர் அதனை வலியுறுத்தினார். நடந்த துயர விபத்து குறித்து மாநில மஇகா ஆழ்ந்த அனுதாபத்தையும் கவலையையும் தெரிவித்துக் கொள்கிறது. நிபோங் தபாலில் இது முதல் சம்பவம் அல்ல. ஒரு மண் லாரி விபத்தில் சிக்கினால் அதன் விளைவுகள் பெரும்பாலும் பயங்கரமானவை. சிலர் சம்பவ இடத்திலேயே இறக்கின்றனர், மற்றவர்கள் படுகாயமடைகின்றனர். நேற்றைய விபத்து கூட அதிகாலையில் நிகழ்ந்தது. அப்போது மண் லாரி இருட்டில் ஓடிக்கொண்டிருந்தது. இந்த நேரத்தில் கூட லாரிகள் இயக்க அனுமதிக்கப்படுமா என தினகரன் கேள்வி எழுப்பினார். அல்லது லாரி ஓட்டுநர்கள் அதிக பயணங்களை திரட்ட அவசரப்பட்டு பாதுகாப்பை புறக்கணிக்கிறார்களா என்றார் அவர். எனவே இந்த துயர விபத்து மீண்டும் நிகழாமல் தடுக்க கடுமையான நடவடிக்கை எடுக்குமாறு போலீஸ், சாலை போக்குவரத்து துறை மற்றும் சம்பந்தப்பட்ட அனைத்து அமலாக்க நிறுவனங்களையும் பினாங்கு மஇகா கேட்டுக்கொள்வதாக தினகரன் தனது பத்திரிகை செய்தியில் கூறினார். நேற்று காலை பள்ளி செல்லும் வழியில் 50 வயது பாட்டி ஓட்டிச் சென்ற மோட்டார் சைக்கிளை மண் லாரி மோதியதில் அவரின் 7 வயது பேரனும் அவனது 5 வயது தங்கையும் படுகாயமடைந்தனர். அம்மாதுவும் தலையில் காயமடைந்தார். மூவரும் சுங்கை பாக்கா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலவை உறுப்பினர் செனட்டர் டாக்டர் லிங்கேஸ்வரன் ஏற்பாட்டில் பினாங்கு சிப்ராங் பிரையில் உள்ள 20 தமிழ் பள்ளிகளைச் சேர்ந்த சுமார் 800 மாணவர்களுக்கு பள்ளிக்கு தேவையான பொருட்கள் வழங்கப்பட்டன. புதிய கல்வியாண்டு தொடங்கியிருப்பதை முன்னிட்டு பள்ளிக்கு திரும்புவோம் பேக் டு ஸ்கூல் திட்டத்தின் வாயிலாக செவ்வாய்க்கிழமை 11 பள்ளிகளிலும் இன்று புதன்கிழமை 9 பள்ளிகளிலும் அந்த உதவிகள் மாணவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டன. மாணவர்கள் ஒரு ஜோடி பள்ளி சீருடை, காலணி, காலுறை ஆகியவற்றை பெற்றனர். பிள்ளைகளின் பள்ளி தேவைகளை தயார் செய்வதில் வசதி குறைந்த B40 குடும்பங்களின் சுமையை குறைக்கும் நோக்கில் இத்திட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டது. நிதி ஒதுக்கீடு மூலமாக அல்லாமல் செனட்டர் என்ற முறையில் தனது 6 மாத சம்பள பணத்தில் டாக்டர் லிங்கேஸ்வரன் இந்த உதவிகளை வழங்கினார். இது மக்களுக்கே திருப்பி தரும் முயற்சியின் ஒரு பகுதியாகும். வரும் ஆண்டுகளிலும் இந்த முயற்சி தொடரும் என அவர் உறுதியளித்தார். ஒளிமயமான எதிர்காலத்திற்கு கல்வியே முக்கியம். இன்று நாம் செய்யும் ஒவ்வொரு சிறு முயற்சியும் எதிர்கால தலைமுறைக்கு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அனைவருக்கும் தரமான கல்வி வாய்ப்பும் வசதியும் கிடைப்பதை உறுதி செய்வோம் என்றார் அவர்.
இது ஃபர்ஸ்ட் டைம் வந்து இது இனிஷியேட்டிவ் ஆரம்பிச்சிருக்கேன். டெஃபினெட்லி ஏன் இது இனிஷியேட்டிவ் ஆரம்பிச்சோன்னா, ஏன்னா B40 students வந்து அவங்க பேரண்ட்ஸ் வந்து B40 students வந்து அவங்க பேரண்ட்ஸ் வந்து வாங்க கஷ்டப்படுவாங்க. ஏன்னா காஸ்ட் ரொம்ப விலையா இருக்குது. இப்போ ஒரு யூனிஃபார்ம் செட்டு சப்பாத்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ 100 வெள்ளி மேலே வந்துடுது. ஸோ இதான் அந்த ஃபர்ஸ்ட் டைம் இது இனிஷியேட்டிவ் ஆரம்பிக்கிறேன். அண்ட் அஃப்கோர்ஸ் 800 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு பெரிய காஸ்ட் இன்வால்வ் பண்ணியிருக்கு. அண்ட் இது என்டையர் 800 ஸ்டூடெண்ட்ஸ் காஸ்ட் வந்து நான் என்னோட மேனுவல் சம்பளம், செனட் சம்பளம் வந்து நான் டெஃபினெட்லி வந்து 6 மந்த்ஸ் சேலரி வந்து நான் வந்து இது ப்ரோக்ராம் anjurkan பண்ணியிருக்கேன். இது வந்து என்னோட peruntukan kerajaan ஒன்றும் பைக்கல, என்னோட பர்சனல் 6 மாதம் சேலரி வந்து திருப்பி வந்து ரிட்டர்ன் பண்ணியிருக்கேன் இது Indian community. So this the first time வந்து இது ப்ரோக்ராம் செஞ்சிருக்கேன். டெஃபினெட்லி வர வர வருஷத்துக்குள்ள நான் டெஃபினெட்லி இது ப்ரோக்ராம் செஞ்சாகும்.
இத்திட்டம் வெற்றியடைய துணை புரிந்த ஆசிரியர்களுக்கும் தன் ஆர்வலர்களுக்கும் டாக்டர் லிங்கேஸ்வரன் நன்றி தெரிவித்துக் கொண்டார்.